சென்னையினுடைய ஆதிக்குடி மக்கள் வாழக்கூடிய ஊர் குறிப்பாக நம்முடைய மீனவ சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்குது மிக கடுமையாக நம்முடைய தலைவர்கள் தான் வேலை செய்து உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை இருக்கின்றார்கள் வட சென்னை பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்யணும் மக்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வரணும் ஆனால் இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்ரஸை வச்சு எம்பிக்களாக இருக்காங்க சாமானிய மனிதர்கள் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய மனிதர்கள் இல்லை அதனால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வட சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இங்கே நிற்போம் என்கின்ற உறுதி நாங்கள் அளிக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பால் கனகராஜ் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் பிப்ஷி சிவா அவங்க இருக்கிறாங்க நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட மாவட்டத்தினுடைய தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் இதற்கு முன்பு மீனவர் அனுச்சரல் சென்னை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கருணாகராஜன் எல்லாம் இருக்கிறாங்க ஸோ நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அடுத்த எண்பது நாட்கள் இந்த பாராளுமன்றத்திற்கான வேலையெல்லாம் மிக கடினமாக செய்து பாராளுமன்றமாக ஒரு வெற்றி கோட்டையாக பாரதிய கூட்டிக்கு மாற்றி காட்டுவார்கள் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகரை பொறுத்தவரை திமுக விட மோசமாக இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் தமிழகத்தில் ஜாதி எல்லாம் வந்ததுக்கு காரணமே கருணாநிதி தான் சொன்னார் இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு காலத்தில் நிறைய தமிழகத்தில் படுகொலைகள் நடக்குதுன்னா அதையெல்லாம் ஊக்குவித்தது வாக்கரசியலுக்காக கருணாநிதி அவர்கள் அவரே சொன்னார் பாராள் நாடாளுமன்றத்தில் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அவருடைய கருத்தை வெளிப்படுத்துறாங்க அவருடைய கருத்தை வெளிப்படுத்தி விட்டு இருக்கையில் அமர்ந்திருக்கிறார் ஒரு சபாநாயகருக்கு கட்சி சார்ந்து பேசுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை நேற்று சபாநாயகர் அவர்கள் நடுநிலைமையாக நடக்கல அவர் பேசுகிறார் திமுக ஒரு உறுப்பினரைப் போல மேடையில் இருந்து பேசுறாங்க அதனால தான் ஆளுநர் எதிர்த்து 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 போனாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன் மற்றபடி ஆளுநர் அவர்கள் அந்த உரையை இந்த காரணத்துக்காக படிக்கல அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க அதன் பிறகு அந்த ஆளுநருக்காக இவர்கள் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த உரையில் ஒரு பத்து பெரிய தவறுகளை நாங்களே கண்டுபிடித்து அதை பத்திரிகை நண்பர்களுக்கு பத்திரிகை அறிக்கையாக கூட கொடுத்தோம் அது அனைத்தும் தவறு என்று சொல்வதை விட திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய் என்கின்ற வார்த்தை தான் சரியா இருக்கணும் உங்களுக்கு முன்னால் திரும்ப அதை சொல்லணும் அப்படின்னாங்கன்னா முதல் பொய் முதல் பொய் என்ன சொன்னாங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் முதலீட்டாளர்களுடைய முகவரியாக திராவிட மாடல் அரசு தமிழகம் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி வெளியே போறாங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு கிடைத்த தொகை என்பது ரொம்ப குறைவு வேறு மாநிலத்தை கம்பேர் பண்ணும்பொழுது ஆறு புள்ளி ஆறு லட்சம் தமிழகம் முப்பத்தி மூணு லட்சம் யூபி இருபத்தாறு லட்சம் குஜராத் பத்து லட்சம் கர்நாடகா எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட தமிழகம் முதலீட்டாளருடைய முகவடியாக இல்லை உளுந்தூர் உளுந்தூர்பேட்டைக்கு போங்க இங்கே சிப்காட் இருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஃபுட்வேர் கம்பெனி செருப்பு நிறுவனம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் பெய்ய கையெழுத்து போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்ணாங்க ஆனால் வெறும் ரெண்டு ரூபா கூட வரல தமிழகம் முழுவதும் நாங்கள் சுற்றி வந்திருக்கின்றோம் இரநூறு தொகுதிகளை நம்ம தொடர்ந்துருக்கோம் எல்லா இடத்துலையும் சிப்கார்ட் எப்படி இருக்கு தொழில்துறை எப்படி இருக்கு கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க ஈவன் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டி ரீஃபண்டே கொடுக்க மாட்டாங்க அதே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் இருக்கு வேறு வேறு தொழிற்சாலை சார் அது ஒரு பொய் அது ஆளுநரை போய் படிங்கன்னு படிப்பாங்க அடுத்தது இரண்டாவது போய் சென்னை மலை தென் தமிழக மலையில் ஆளுங்கட்சிக்கு பாராட்டு சென்னையை உண்மையாலுமே இவர்கள் சென்னை மாநகர இந்த மிக்ஜாம் புயல்ல தென் தமிழகத்தை ஏற்பட்ட மழை காரணமாக மக்கள் தத்தளித்து முதல்வர் அவர்கள் இந்தி கூட்டணிக்காக டெல்லியில் போய் அமர்ந்திருக்கிறாங்க அதனால் பாராளுமன்றத்தில் இவர்களே அவர்கள் பாராட்டினா கட்சி நிகழ்ச்சியில் பாராட்டிங்க அது தவறில்லை ஆனால் ஒரு பொய்யை எழுதி அதை ஆளுநர் அவர்கள் முதலை முதலமைச்சரையும் இந்த அரசையும் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்படி பாராட்டாங்க சென்னை வெள்ளத்தில் இதற்கு முன்பு சரியாக ஹேண்டில் பண்ணலாம் அதை பாராட்டுங்கன்னா எப்பட பாராட்டுவாங்க அடுத்து மூன்றாவது பை அதாவது இருபதாயிரம் கோடி சரக்கு மற்றும் சேவை வரி

கொரோனா காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க பதினான்காயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபா கொடுத்தாங்க இன்னைக்கு தமிழக அரசு இழப்புனா எப்படி இழப்புன்னு சொல்லணும் சும்மா இழப்புன்னு எழுதக்கூடாது எல்லாத்துக்குமே இன்னைக்கு பொருளாதாரம் தெரியும் இழப்புனா எப்படி சேவை சரக்கு சேவை வரி வருவதற்கு முன்பு தமிழகத்தினுடைய குரோத் பாருங்கன்னா வரி வருவாயினுடைய வளர்ச்சி பாருங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மூன்று சதவீதம் மூன்று இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஏழு சதவீதம்

இருபதாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு அதற்கு பணம் கொடுக்கணும் எந்த அடிப்படையில் கேட்கறாங்க என்ன பினான்சியல் பேப்பர் இருக்கா ஒயிட் பேப்பர் இருக்கா சும்மா கைக்கு வந்து எழுத வேண்டியது ஆளுநர் படினு எப்படி நான் படிப்பாங்க அடுத்த போய் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் மாநில அரசு முன்னுரிமை வழங்குகிறது ஏன்னா சட்டம் ஒழுங்குன்னு சொன்னால் சிரிக்க மாட்டாங்க இவருடைய சட்டம் ஒழுங்கு என்ன சரியா இருக்கு ஆளுநர் அவர்கள் போன முறையும் அப்செக்ஷன் பண்ணாங்க சட்டம் ஒழுங்கு சரியா பராமரிக்கிறாங்க தமிழகத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால ஆளுநர் படிக்கல மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் ஏன்னா நாற்பது சதவீத பெண்களுக்கு கொடுக்கறது மகளிர் உரிமை தொகையா அதுவும் இத்தனை ரிஜெக்ஷன் பண்ணி வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் அதில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு எழுதிட்டு அடுத்து பொய் ஆறு புதுமை பெண் திட்டம் மூலமாக இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கின்றார்கள் இதற்கு முன்பு ஆட்சியில் தாலிக்கு தங்க ஒன்று ரிமூவ் பண்ணிட்டு பேருக்கு ஒரு புதுப்பேர் வைத்துவிட்டு மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க லேப்டாப் எல்லாம் போயிருச்சு இது ஒரு பொய் அடுத்து பொய் ஏழு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நாட்டிலேயே முதன்மையானது இது இரண்டாயிரத்தி இருபதுலயே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாச்சு காலை உணவு திட்டத்திற்கான பணமும் மத்திய அரசு கொடுக்கிறாங்க காலை உணவு திட்டம் மத்திய உணவு திட்டத்திற்கான பணம் மத்திய அரசு வரும் பொழுது அதை திராவிட மாடல் அரசு தான் இந்தியாலேயே முதல்ல செஞ்சாங்கன்னு எப்படி நான் சொல்ல முடியும் அதுவும் பொய் அடுத்து பொய் எட்டு ஆதி திராவிடர் மற்றும் பலருடையான தமிழ்நாடு மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறாங்க எஸ்சி எஸ்பி ஃபண்டு ஷெட்யூல் காஸ்ட் ஸ்பெஷல் பிளான் ஃபண்டு வேண்டான்னு இன்னைக்கு இவர்களே அவர்களை பத்தி பெருமையாளர் எப்படின்னா படிப்பாங்க அடுத்தது போய் ஒன்பது சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் கரெக்ட் போன ஆட்சியில் அவர்கள் குலசேகரன் குழு கொண்டு வந்தாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு அதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அந்த குழுவுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம டெர்மினேட் பண்ணிட்டாங்க தமிழகத்தில் ஏன் நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு குழு போடலாமல்ல இதற்கு முன்பு குலசேகரன் குழு இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் அமைச்சாங்கல்ல ஏன் அந்த குலசேகரன் குழுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம ஏன் கேன்சல் பண்ணீங்க அதை பத்தி பேசுங்க மத்திய அரசின் மீது குறை சொல்வதை விட பொய் பத்து தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம் இதுவும் பொய் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு கொண்டு வந்துட்டாங்க விபத்தில் யாராச்சும் மாட்டியிருந்தாங்கன்னா அவங்களை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய் நல்ல குடிமகன் குடிமகள் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க அந்த திட்டம் மத்திய அரசு அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்று ஆளுநர் உரைக்கு இவர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் முதலமைச்சர் அவர்களை சுய புராணம் அது ஆளுநர் அவர்கள் இத்தனை பொய் இருக்கு இத்தனை டேட்டா தப்பு இருக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்கன்னா ஆளுநர் படிக்க மாட்டேன்னு சொன்னது சரியா தப்பா அது இன்னொரு டிபேட் ஆனா அதுல பொய் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் இரண்டாவது அப்பா அவர்கள் ஆளுநரை மேடையில் உட்கார வச்சு என்ன பேசுறாரு நாதுராம் கோட்ஸே ஏதோ பேரெல்லாம் பேசுறாரு மேபி நாதுராம் கோட்ஸேவுக்கும் அப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்னமோ தெரியும் எனக்கு தெரியுமா அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும் ஆனா நாதுராம் கோட்சேவுக்கும் கவர்னருக்கும் சம்பந்தம் ஸோ நாதுராம் கோட்ஸே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பா வீட்டில் சிலை வச்சு கும்பார் கும்பிட்றாருன்னா அப்பாவை எடுத்து பேசுறாரு பாரதிய ஜனதா கட்சிக்கும் யாருக்கும் நாதுராம் கோட்ஸேக்கு சம்பந்தம் இல்லை கவர்னர் அவர்களுக்கும் நாதுராம் கோட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அடுத்து பி எப்படி ஐம்பதாயிரம் வாங்கி கொடுங்க இதன ஆளுநர் பேசுறதா நான் ஆளுநர் முதல் குடும்பம் கொள்ளையடிச்சதுல இருந்து ஒரு லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறேன் திமுக முதல் குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் அங்குள்ள உள்ள இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு ஆளுநர் அவங்ககிட்ட இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கட்டும் ஒரு லட்சம் கோடி தமிழகத்தினுடைய எட்டரை லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி பயணம் அதே வார்த்தை ஆளுநர் திருப்பி ஆகும் முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும் ஸோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் என்னைக்கு ஆளுநர் மாற்றி பேசலாம் ஜனகரமனை போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டார் ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிஸ்னஸ் கிடையாது கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும் ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்தது நடந்துகிட்டால தான் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்த கேள்வி இப்ப இதுக்கு வந்து தேசிய கீதம் எப்படி போடுறது நம்முடைய தாய் வாழ்த்து எப்படி போறது இந்தியாவில் எல்லா அசெம்பிளியுமே தேசிய கீதம் இசைக்கிறாங்க ஆரம்பத்தில் முடிவில் தேசிய கீதம் இசைக்கிறாங்க நமக்கு ரொம்ப சந்தோஷம் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து கண்டிப்பாக இசைக்கணும் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால்தான் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள நாங்கள் போக விரும்பலீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்யப்படும் பொழுது முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து வாசிப்பு தமிழ் தாய் வாழ்த்து முழுமையான தமிழ் தாய் வாழ்த்தா இருக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒட்டின தமிழ் தாய் வாழ்த்து இல்லை முழுமையான தமிழ் தாய் வாழ்த்து இசைத்த பிறகு மன இசைக்கும் அதன் பிறகு சபை நடவடிக்கைகள் நடக்கும் சபை நடவடிக்கைகள் நடந்து முடிந்த பிறகு மறுபடியும் தேசிய கீதத்தை இசைத்து முடிவு கொண்டு வரும் இது எங்களுடைய ஸ்டாண்டை சொல்ல முடியும் மற்றபடி ஆளுநருடைய கருத்து அரசு ஏத்துக்கிறது ஏற்றுக்காது அரசுக்கு விட்டல் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்டு தமிழ்தாய் வாழ்த்து முழுமையான தாய் வாழ்த்து இசைத்த பிறகு தேசிய கீதத்தை இசைத்து அவை நடவடிக்கைகள் நடத்தி தேசிய கீதத்தோடு முடிப்பு இது எங்களுடைய கொள்கை இதை வந்து திமுக இசைப்பன்னு சொல்லுவாங்க இல்லாமல் இருக்கலாம் அவங்களுக்கு விட்டதுன்னா அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை அடுத்தது என்ன இதை வந்து முதல் நாள்லேருந்து சொல்றோம் கவர்னர் இதே சொன்னாரு சொன்னார் நம்முடைய உயர் நீதிமன்றம் இரண்டு முறை ஒரு முறை நேரடியாக ஒரு முறை மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க அதாவது ஒரு அமைச்சர் அவருக்கு சம்பளம் கொடுக்குறோன்னா செய்கிற வேலைக்காக ஆனால் ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சருக்கு மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக எட்டு மாத காலமாக செந்தில் பாலாஜியை வச்சிருந்தார் இன்னைக்கு வேறு வழியே இல்லை மக்களுடைய ஆளாயிட்டாங்க அந்த ஒரு காரணத்திற்காக அவங்க ரிசைன் பண்ணிருக்காங்கனா இல்ல முக்கியமா என்னன்னா ஒருவேளை ரிசைன் பண்ணா பெயில் கிடைக்குமா ஐடியா பண்றாங்க நாம ரிசைன் பண்ணிட்டா தெரி சொன்னாரே இது சொன்னாரே நம்ம பால்கனராஜன் அவர் கோர்ட்ல இருக்கும் பொழுது இந்த நீதி மன்றத்துல அந்த ஆர்கியூமென்ட் நடக்கும் பொழுது பால்கனராஜன் சொல்றது செந்தில் அவர்கள் அமைச்சர் பொறுப்புல ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெயில பத்தி பார்க்கலாம்னு உள்ள நீதிமன்றத்தில் அப்படிதான் ஆர்கியூமெண்டே போச்சு ஆனா எப்படி இருந்தாலும் கூட ரிசைன் பண்றதுக்கு ஒரு பெயில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது எங்க போய் முடியும் அவர் ஊழல்வாதி எந்த வித யாருக்கும் கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க இன்னைக்கு அவர் எட்டு மாதம் கழித்து ரிசைன் பண்ணியிருக்கிறது அதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறது ஆளுநர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அமைச்சரவை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்து நீக்கி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி முதல் நாளிலிருந்து என்ன சொல்லுகின்றோமோ எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கின்றோம் ஆனால் இதுவும் பெயிலுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்கறோம் ஏன்னா ரிசைன் பண்றவங்களுக்கு நீங்க பெயில் கொடுக்க ஆரம்பிச்சா யாரு மேலாலும் தவறு செய்வாங்க உள்ள போவாங்க ரிசைன் பண்ணுவாங்க பெயில வெளியே வருவாங்க அதே தவறு செய்ய ஆரம்பிப்பாங்க அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் கவனத்துக்கு கொண்டு வர்றீங்க கருணகரஜனை ஸ்டான்லி மருத்துவமனையில் விழுப்புரத்தை சார்ந்த ஒரு ஒரு பழைய கார்டு வச்சுட்டு அங்கே சுற்றி இருக்காங்க நான் போய் அட்டன் அட்டன் பண்ணுவேன் ஆனால் இது என்ன நீங்கள் அட்டன் பண்ணுறோன்னே தெரியாது அப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் அட்டன் பண்ணுவோம் கருணாகராஜன் நீ அட்டன் பண்ணுவார் வேறு என்ன தலைவர் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க தலைவர் சென்னையிலே பாத நடத்த வேண்டிய அவசியம் இல்லையா யாத்திரை யாத்திர அதாவது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூத்தி பதினான்கு தொகுதியில் பாத யாத்திரை நடந்து முடிந்திருக்கும் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி போது சென்னை மட்டுமே நம்முடைய கட்சி நண்பர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் வச்சிருக்காங்க உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு ஆறாயிரம் முதல் தலைமுறை வாக்காளர்கள்ட்ட ஒரு நிகழ்ச்சி சாயந்திரம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசுபவர்கள் நிகழ்ச்சி நாளானிக்கு காலையில் கடல் யாத்திரை நம்முடைய மீனவ சொந்தங்கள் ஒரு கடல் யாத்திரை சென்னையில் அதற்கப்புறம் அட்வொகேட்ஸ் அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் அவங்க ஒரு நிகழ்வு சென்னையை பொறுத்தவரை எப்படி முடிவு பண்ணிட்டாங்கன்னா தலைவர்கள் கடல் கல்லூரிகள் பொது இடங்கள்ல மக்களை அழைத்து மகளிர் சங்கமம் காக்கி சட்டை பேரணி பொறுத்தவரை தலைவர்கள் அதே விஷயத்தை அதே மக்கள் சந்திப்பை வேறு விதத்தில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் அதற்கு நான் கட்டுப்படுவதாக சொல்லி இருக்கின்றேன் ஆனால் சென்னையில நிறைய சந்திப்புகள் இருக்கும் அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும் நீ பிராலாஜியில் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள செந்தில் பாலாஜி தம்பியை சரண்டர் பண்ணுவான் கொஞ்சம் போலீஸ் மூலையை வச்சு சொல்றேன் செந்தில் பாலாஜி தம்பியை பண்ணி பெயிலுக்கு மூவா பெயிலுக்கு மூவ் பண்ணி தம்பி சரண்டர் ஆயிட்டான் இவர் இப்ப பொறுப்பில் இல்ல ஐயா பெயில் எலெக்ஷனுக்கு பயன்படுத்தலாமான்னு யோசிப்பாங்க அவங்க அடுத்த வந்து செந்தில் பாலாஜி தம்பி என்ன ஒரு வாரத்தில் சரண்டர் பண்ணி அதை வச்சு ஒரு பெயில் ட்ராமா ஆரம்பிப்பாங்க தான் நான் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க அண்ணே ஓகே இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு இடத்துல நம்முடைய மீனவர்களுக்கு எப்பொழுதுமே பெருசிறு பிரச்சனைகள் ஒன்னு தமிழகம் இலங்கை இந்த பக்கம் இன்னொன்னு குஜராத் பாகிஸ்தான் பாடுற பக்கம் ஆனால் குஜராத் பாகிஸ்தான் சைட்டில் என்னென்னாங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை பாகிஸ்தானிலிருந்து வந்த மீனவர்கள் கைதாகி நம்ம சிறையிலேயும் நம்முடைய மீனவர்கள் பாகிஸ்தான் சிறையில் இருக்கும் பொழுது இரு நாடுகளும் மீனவர்களை இந்த பக்கம் விடுவித்து அந்த பக்கம் விடுவிப்பாங்க அதுதான் ஜென்ரலா இத்தனை ஆண்டுகளாக ஒரு தீர்வு பாகிஸ்தானை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் அது ஒரு எதிரி நாடு அதில் நாம பேசி ஒரு ஒரு மீனவரையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஒரு ஒரு மீனவர்களை விட்டு மீனவர்களை கொண்டு வர நீங்க பார்த்துருப்பீங்க கட்டாரில் எட்டு நம்முடைய நேவியிலிருந்து பெரிய மனிதர்கள் வேறு வேறு பொறுப்பில் இருந்தவர்கள் அவர்களை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக சிறையில் இருந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எட்டு பேர்த்தையும் பத்திரமா மீட்டிட்டு வந்துட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிளம்புறாங்க இன்னைக்கு அபுதாபி யுஏஇ கட்டாரெல்லாம் போறாங்க ஸோ தூக்கு தண்டையிலிருந்து எட்டு பேரை ஒரு சின்ன சராய்ப்பு இல்லாமல் பிரதமர் அவர்கள் இந்தியாக்குள்ள திரும்ப கொண்டு வந்துட்டாங்க அதனால் மீனவர்கள் எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு பாடல பாருங்க நம்ம அளவுக்கு போய் ரிசீவ் பண்ணிட்டீங்களே இலங்கையிலிருந்து விடுதலை வந்த பத்து மீனவர்களை பாரதிய ஜனதா கட்சி அதிகாலையில் விமான நிலையத்தில் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் இந்திய மீனவன் எங்கே இருந்தாலும் கூட இந்திய அரசு எல்லா முயற்சி எடுத்து கொண்டு வருவோம் பிரிட்டிஷ் அது எப்படி அங்க போய் தெரியல அந்த போயிடுச்சு அங்கே இருந்த மீனவர்களையும் கொண்டு வந்திருக்கும் இலங்கை மட்டுமல்ல எங்கே மீனவர்கள் சென்றாலும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையிலிருந்து வேறு வேறு சிறையிலிருந்து கொண்டு வருகின்றோம் அதே போல பாகிஸ்தான்ல இருந்து வருவாங்கன்னா பட் ப்ரொசீஜர் அங்க வேற நான் அதே தான் சொல்றேன் ஆளுநர் உரை வந்து உப்பு இல்ல சப்பு இல்ல வெங்காயம் இல்ல காரம் இல்ல மிளகாய் இல்ல ஒண்ணுமே இல்ல வெந்தண்ணியை கொடுத்துட்டு சாம்பார்ன்னு சொல்ற மாதிரி சொன்னேன் பாருங்கண்ணா இதே ஸ்பீக்கர் அப்பாவு அவர்கள் இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்களை ஜாதி வெறியன்னு சொல்லியிருக்காரு தமிழகத்திலே ஜாதி கலவரங்களுக்கெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர் தான் காரணம் சொல்லியிருக்காரு ஆனா இன்னைக்கு அப்பாவு அவர்கள் இவங்க பக்கம் ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கறக்காக தான் ஒரு சபாநாயகர் என்பதை மறந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் நேத்துனே ஆளுநர் அவர்கள் பேசுறதுக்கு தப்போ சரியோ உறுப்பினர்கள் சொல்லட்டும் அது வேற உறுப்பினர் கருத்துக்கு நான் பதில் கருத்து சொல்ல போறது இல்லை திமுக ஒன்று சொல்லுவாங்க இன்னொரு கட்சிக்காரன் காங்கிரஸ் ஒன்று சொல்லுவாங்க அது வேறு ஆனால் நடுநிலையாக இருக்க வேண்டிய ஆளுநர் சபாநாய சபாநாயகர் ஆளுநரை அமர வைத்துக்கொண்டு கொண்டு சபாநாயகர் அவர்கள் ஆளுநர் அவர்களை பற்றி தவறாக பேசியிருப்பது எந்த காரணத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா ஆளுநர் பையன் பொண்ணுக்கு சீட்டை எதிர்பார்ப்பாரு அப்படிதான் தோணுது இல்லைங்களா அவர் ஆளுநரோட பிஹேவியர்லாம் பார்த்தா அவருடைய குடும்பத்தில் யாருக்காச்சும் சீட் வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு சபாநாயகர் சரி மாத்தி மாத்தி சொல்றேன் கத்தி பேசுறதுனால மாத்தி மாத்தி பேசுறேன் சபாநாயகர் பையனை கை பேசிட்டா சோ சபாநாயகர் அவரை பொறுத்த வரைக்கும் நேத்து அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது அவர் குடும்பத்துல யாருக்கோ எம்பி எம்எல்ஏ சீட் கேட்கிறாரு கருணாகராஜன் சொல்றாரு அந்த பகுதி எனக்கு தெரியும் பையனுக்கு எம்பி சீட் இல்லாட ஆளுநர் அவர்கள் அந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது சபாநாயகர் கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை dik malaka ki besh mudiyadan